இருப்பீங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரும் அதே மனநிலையில இருப்பாருங்க. சக்தி மிக்க தினம் நீங்கள் மகிழ்ச்சியா வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க?
நல்ல ஒரு வலுவான.
நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, மார்ச் அஞ்சாம் தேதி சனிக்கிழமைங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, சனிக்கிழமை. தமிழில் பிலவ வருடங்க, மாசி இருபத்தி ஒன்று, வளர்பிறை நாளுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடமான மகரத்தில் ராசி அதிபதி சுக்கிரனுடன் சனி பகவானும் ஏழு குடைய செவ்வாயும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ஏழு குடையவன் நாலாம் இடத்தில் உச்சமடைந்துள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைந்துள்ளதால் இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு திருப்பங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். ஆமாங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல புதிய திருப்பங்களை நீங்க நிச்சயமா காண முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீருங்க. குறிப்பா உங்க கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற அந்யோன்யம் மற்றும் ஒற்றுமை அதிகரிக்குங்க. உங்களுக்கு ஏதாவது இடையில பிரச்சனைகள் ரொம்ப நாளா இருந்துட்டு வந்திருந்தா கூட இப்பொழுது ஒன்றாக அமர்ந்து பேசுங்க. நீங்க பேசுறது மூலமா எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்றைய தினம் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையை இனிமையாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் அமர்ந்து பேசுங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசுவதும் உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். எனவே இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையானதாக இன்றைய முதல் மாறக்கூடிய திருப்பங்கள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் பொது வாழ்விலும் உங்களுக்கு திருப்பங்கள் உண்டு. இன்றைய தினம் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அந்த அறிமுகமாகும் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய தினம் திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் வெற்றிகளை பெறுங்க. திருமணம் உங்களது இல்லத்தில் விரைவில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு புதிய நண்பர்களை அறிமுகம் ஆவாங்க. ஆனா அவங்க மூலமாகவும் விசேஷமான ஒருவரை உங்க நண்பர்களை அறிமுகம் செஞ்சு வைப்பாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக இன்னைக்கு ஒரு விஐபியோ அல்லது ஒரு முக்கியமான நண்பர்களை, புதிய நண்பரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆனா நீங்க கோபத்தை மட்டும் இன்றைய தினம் கடைபிடிக்க கூடாது. கோபத்தை விட்டு விடுவதால் நீங்கள் இன்றைய தினம் நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான காதல் மனநிலை காணப்படுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலையில நீங்க இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இருப்பீங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரும் அதே மனநிலையில இருப்பாருங்க. சக்தி மிக்க நல்ல ஒரு வலுவான மனநிலையில நீங்க இரண்டு பேருமே இருக்கிறதுனால இன்னைக்கு நல்லது நடக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் நகைச்சுவையாக பேசி மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு நேச்சுரலாகவே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களது நகைச்சுவை இயல்பு காரணமாக உங்களுக்கு சுற்றியுள்ளவர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமும் ஆனந்தமும் கண்டிப்பா கிடைக்குங்க. அது இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையிலும் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு அதன் மூலமாக புதிய ஒரு உற்சாகத்தை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியா வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நகைச்சுவை உணர்வோடு இன்றைய தினம் இருக்கிறது தாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார நிலை கண்டிப்பா மேம்படுங்க. அதுக்கான புதிய புதிய திட்டங்கள் இன்றைய தினம் நீங்க தீட்டுவீங்க. அது கண்டிப்பா சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் முயற்சிகளை மட்டும் நீங்க கைவிடாதீங்க. புதியதாக நீங்க பணம் நிறைய சம்பாதிக்கும் வழிமுறைகளை கண்டறிய முடியும். இன்றைய தினம் பண வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு திட்டம் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பா சக்சஸ் மேக்சிமம் ஆயிடும். இன்றைய தினத்துல நீங்க உங்களுக்கு கிடைக்க வருமானங்களை வச்சு நீங்க அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான திட்டங்கள் நீங்கள் தீட்டலாங்க. அதன் மூலமாகவும் நல்ல ஒரு வலுவான சூழ்நிலை, கிரக சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க. அதன் மூலமா மன மகிழ்ச்சி உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வீடு, மனை, நிலம் போன்ற ஒன்றையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களையோ வாங்கக்கூடிய நல்ல சூழ்நிலை காணப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு இதனால புகழ் கூடுங்க. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இல்வாழ்க்கையில நீங்க பழைய விஷயங்களை நல்ல சுவாரஸ்யமான, சிரிப்பான, உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க மீண்டும் ரிவைண்ட் பண்ணி பார்ப்பீங்க. அதன் மூலமா இன்றைய தினம் இன்பமா பொழுது கழிய வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய தினம் மாணவர்கள் வந்து உங்களுக்கு எந்த எது பலவீனமா நீங்க ஃபீல் பண்றீங்களோ, எந்தெந்த விஷயங்களை பலவீனமா நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதை இன்னைக்கு உங்களுடைய ஆசிரியர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய குருவோட ஆலோசனை உங்களுக்கு இருக்கிற பலவீனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களது ஆசிரியரிடம் நீங்கள் மனம் விட்டு உங்களது பலவீனமான விஷயங்களை பேசினால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, அதிர்ஷ்டகரமானதா லக்கியா இன்னைக்கு மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்ங்க. இன்னைக்கு நீங்க என்னென்ன காரியங்களை எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ற காரியங்கள் அனைத்துமே உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்குங்க. நீங்க என்ன எதிர்பார்த்திருக்கீங்களோ அந்த ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா உங்களது காரியங்களில் நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி உண்டுங்க. உங்களது ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், உங்களது குடும்பத்திலே ஆகட்டும், இன்றைய தினம் நிம்மதி கண்டிப்பா பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பா இருக்குங்க. இன்றைய தினம் பெண்களுக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பெண்களுக்கு இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் மூலமாக கிடைக்கும். ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது நெருக்கமானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமும் ஆதாயமும் கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்சபடியே செய்ய முடியக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எந்த விதமான துறைகள் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றம் அடையுங்க. தொழிலில் நல்ல லாபத்தை இன்றைய தினம் நீங்கள் ஈட்ட முடியுங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நிம்மதி பெருகும். இது வரைக்கும் உங்களது வியாபாரத்தில் இருந்து வந்திருந்தால் டல்னஸ் குறைஞ்சு மந்தத்தன்மை நீங்கி இன்னைக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலுமே முயற்சிக்கேற்ப நல்ல சக்ஸஸ் கிடைக்குங்கிறதுனால முயற்சியை கைவிடாமல் மேற்கொள்ளுங்க. சிறந்த முயற்சிகள் சிறந்த வெற்றியை உங்களுக்கு தேடித் தருங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய தினம் இயல்பாகவே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. பயணங்கள் மூலமாக உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால இன்றைக்கு நீங்க பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அதை தவிர்க்க வேண்டாம், தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முடிவுகள், சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நமது வீடியோக்களை உங்களுக்கு பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கல, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிற உங்களோட ஆலோசனைகளை, மதிப்புமிக்க ஆலோசனைகளை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் நாளை காலை புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.